நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. நேற்றைய தினத்துல ஜெயத்தை குறித்தும் ஜெயம் கொள்கிறவர்களுக்கு என்னெல்லாம் கிடைக்குதுங்கிறது குறித்தும் பார்த்தோம். இந்த ஜெயத்தை நம்மளுடைய விசுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொள்கிறோங்கிறதையும் பார்த்தோம். இந்த விசுவாசத்தினால்தான் நம்முடைய ரட்சிப்பின் முதல் படியும் எடுத்து வைக்கிறோம். இந்த விசுவாசத்துல உறுதியா இருக்கும்போது நம்முடைய ரட்சிப்பு பூர்ணப்படுகிறதும் நடக்குது. இந்த ரட்சிப்பு பூர்ணப்படுகிறதுனா என்ன, அதை குறித்து தான் இன்றைக்கான வேத பகுதிகளை நம்ம பார்க்க போறோம். அதற்குரிய வேத வசனம் மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் வசனம் பதிமூன்று. Matthew chapter twenty four verse thirteen. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். ரத்தின சுருக்கமா இருக்கிற இந்த வசனத்துல முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த முடிவு பரியந்தம்னா என்ன? கடைசி நாட்கள் வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆங்கிலத்துல எண்ட் ஆஃப் the வேர்ல்டுன்னு சில வெர்ஷன்ஸ்லயும் எண்ட் ஆஃப் the ஏஜ்னு சில வெர்ஷன்ஸ்லயும் கொடுத்திருக்காங்க. End of the world, end of the age எல்லாமே நம்மை சார்ந்தது. நம்முடைய கடைசி நாட்கள்ல அது ஆண்டுடைய வருகையா இருக்கலாம், இல்ல மரணம் முந்தி கொண்டால் அந்த நாட்களா இருக்கலாம். ஆனா இந்த பூமியில நாம் இருக்கிற அந்த கடைசி நேரம் வரைக்கும் நம்ம உறுதியா விசுவாசத்துல இருந்து நம்முடைய விசுவாசத்தை காத்து கொண்டோமேயானால் அப்போ நம்ம ரட்சிக்கப்படுவோம். அதுவும் நிலை நிற்பவனேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த விசுவாசத்துல நிலை நிற்கும் போது ரட்சிக்கப்படுவோம். இந்த ரட்சிப்புன்னு சொல்றது நம்ம இந்த உலக வாழ்க்கையிலிருந்து காப்பாற்றப்பட்டு நித்திய ஜீவனுக்குள்ள சேர்கிற அடையாளமா இருக்கு. மத்தேயு பத்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்திலையும் மார்க் பதிமூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். அப்போ இந்த வசனமும் அதுதான் சொல்லுது. ஆண்டவருடைய நாமத்தின் நிமித்தம் இந்த உலகத்தார் அனைவரும் நம்மளை பகைக்கிறதுக்கு கூட ரெடியா இருப்பாங்க. ஆனாலும் நம்ம அந்த முடிவு பரியந்தமும் நிலை நிற்பவர்களா இருக்கணும். இந்த நிலை நிற்கிறதுக்கு நம்மளுடைய விசுவாசம் தான் நமக்கு உதவி செய்யுது. அது யாரை பற்றி கொள்ளும் விசுவாசமா இருக்கு? நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்கிற விசுவாசமா இருக்கு. அவரை பற்றி கொள்ளும் போது இந்த விசுவாசத்தை நாம காத்து கொண்டு முடிவு பரியந்தம் நிலைநிற்க முடியும். அதற்கு நாம ஒரு விஷயத்தை தான் செய்யணும். கடைசி வரைக்கும் நம்மளால இயன்ற நற்கிரியைகளை செய்து கொண்டே வந்து நம்முடைய விசுவாசத்தை காத்து கொண்டிருந்தோமே ஆனால் நம்மளை நடத்துகிறவர் யாரா இருக்காருன்னு சொல்லிட்டு பிலிப்பியர் முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனம் நம்மளுக்கு காண்பிக்குது. உங்களில் நற்கிரியையை தொடங்கினவர் அதை இயேசு கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்தி வருவார் என்று நம்பி.
அவர் நம்மளை கடைசி நாட்கள் வரைக்கும் நடத்திட்டு வருவாரு. நாம சோர்ந்து போகாம இந்த நற்கிரியைகள் செய்கிறதும் அந்த விசுவாசத்துல உறுதியா நின்று கொண்டும் இருந்தோமே ஆனால் நம்ம யாரை பற்றும் விசுவாசத்தோடு இருக்கோம், அவரே நம்மளை நடத்திட்டு வருவாரு. இது மத்தேயுல நிறைவு பகுதியா இருக்கிற கடைசி அதிகாரத்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. மத்தேயு இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். இது எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம். நம்ம அநேக வாக்குத்தத்தங்களை எதிர்பார்த்து போறோம். ஆனா இந்த வாக்குத்தத்தம் நாம அவருடைய உபதேசங்களை கை கொள்ளும்படிதான் அவருடைய சீஷர்கள் இந்த உலகத்துக்குள்ள அனுப்பப்பட்டிருக்காங்க. நம்மளையும் சீஷர்களா இந்த நாட்கள்ல ஆண்டவர் மாத்திட்டு இருக்காரு. நாமளும் அநேகருக்கு இந்த உபதேசங்களை கை கொள்ளும்படியா போதிச்சு அதற்கு முன்பாக போதிக்கிறத நாம பிராக்டிஸ் பண்ணோம். அதாவது நாமளும் கை கொண்டு நிலை நின்று கொண்டிருந்தோமே ஆனால் அவரே நம்மளை முடிவு பரியந்தம் கூட இருந்து நடத்துவேன்னு சொல்லிட்டாரு. நம்ம இந்த முடிவு பரியந்தத்தை வச்சுதானே இந்த வசனத்துடைய, அதாவது இந்த வேத பகுதியோட ஆரம்பத்தையே பார்த்தோம். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான். நானே முடிவு பரியந்தம் வரைக்கும் உங்களோட கூட இருக்கிறேன்னு அவரு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு. அதற்கு நம்ம என்ன பண்ணும்? அவருடைய உபதேசத்தை கை கொள்ளணும், அவரை பற்றி கொள்கிற விசுவாசத்துல உறுதியா இருக்கணும். அப்ப அவர் நம்மளோட கூட இருந்து நாம ரட்சிக்கப்படுறதற்கு உதவியும் செய்கிறாரு. இதைத்தான் இந்த வேத பகுதி மூலமா ஆண்டவர் நம்மளுக்கு காண்பிக்கிறாரு. இதை அறிந்தவர்களா நாம நம்முடைய விசுவாசத்தை காத்து கொண்டவர்களா அதுல உறுதியோடு நின்று ஆண்டவர் நமக்குள்ளார தொடங்கின நற்கிரியை சோர்ந்து போகாம கடைசி வரைக்கும் செஞ்சுட்டு இருந்தோம்னா அவர் நம்மளை முடிவு பரியந்தம் கூட இருந்து நடத்தி ரட்சிப்பாருங்கிறத இந்த வார்த்தைகள் மூலமா காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான்னு உம்முடைய வார்த்தைகள் காண்பிச்சிருந்தது தகப்பனே. அந்த முடிவு பரியந்தம் எங்களுடைய பலத்தினால நாங்க முழுமையா நிற்க முடியுமானா உம்மை நாங்கள் விசுவாசத்தோடு பற்றி கொண்டு நீங்கள் எங்கள்ல தொடங்குற அந்த நற்கிரியைகளை சோர்ந்து போகாம கடைசி வரைக்கும் நாங்க செய்கிறவர்களா உம்முடைய வார்த்தைகளை கை கொண்டோமே ஆனால் முடிவு பரியந்தம் நீங்களே எங்களோடு கூட இருந்து நடத்துவீங்கிறத உம்முடைய வார்த்தைகளால காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை அறிந்தவர்களாய் ஒரு நாளும் சோர்ந்து போகாம நீங்க எங்களுக்குள்ள தொடங்கின நற்கிரியையை உம்முடைய வார்த்தைகளை காத்து கொண்டு நடத்தி வரவும் உம்மை பற்றி கொள்கிற விசுவாசத்துல உறுதியாய் நிற்கவும் எங்களுக்கு தயவு பாடுறங்க ராஜா. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.